உருவ உடம்பு. உருவம் இருக்குதா இல்லையா? கையே காலு கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்குல்ல, இது உருவ உடம்பு. அருவுருவ உடம்பு என்று ஒன்று இருக்கிறது நம்ம உடம்புலேயே. அப்புறம் நம்ம
உருவம் அருவம் அரு
என்ன
அருவுருவம்னா உருவம்னா உடம்பு காது, அருவுருவம்னா என்னன்னு கேக்குறேன்.
இல்லையா?
எதுவும் இருக்காது.
நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு நினைவு இல்லையா? நீங்க தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம்.
உருவம் இல்லாதது அருவுருவம். கண்ணு மூக்கு வாய் கண்ணு இல்லாத.
ஆண் பெண்ணினுடைய பிறப்பு உறுப்பு தான் அருவுருவ உடம்பு. நிறைய விஷயங்கள் உயர்ந்த செய்திகள் இருக்கின்றன. ஆனாலும் வெளியில அதெல்லாம் வெளிப்படையா சொன்னா அதை புரிந்து கொள்வதற்குரிய பக்குவம் இல்லாதவர்கள் தான் பலராக இருக்கிறார். அதனால சொல்லுவதற்கு இயலாது. அதற்கு பிறகு அருவ உடம்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த அருவ உடம்பு மூணு இடத்துல இருக்கு. ஒண்ணு மூலாதாரம், இன்னொன்னு ஆக்னேயம், இன்னொன்னு உச்சித்தலை. மூன்று இடங்களும் அருவம். இந்த இறைவனை அடைய வேண்டும் என்றால் இந்த மூணு உடம்புல ஏதாவது ஒரு உடம்பு பயன்படுத்தணும். உருவ உடம்பை பயன்படுத்துவதுதான் பெரிய புராணத்தோட அடியார்கள்ல பெரும்பான்மையான அடியார் பெருமக்கள் என்ன செய்தார்கள்? மற்ற அடியார்களுக்கு அன்னம் பாலித்தல் முதலிய தொண்டுகளை செய்தார்கள்.
தொண்டு செய்தார்.
அதுதான் உரிய வழி. பெரும்பான்மையான மக்களுக்கு எப்படி எளிய வழி அதுதான். பொருளை சம்பாதிக்கணும். சம்பாதித்த பொருளை தன்னுடைய உடைமையாக கருதக்கூடாது. அது அடியார்களுக்காகவே என்று கருதி அடியார்களுக்காக செலவிடணும். இதுக்கெல்லாம் பெரிய மனப்பக்குவம் வேணும். இதெல்லாம் சாதாரணமாக நடக்காது. நாம சம்பாதித்த பணத்தை மற்றவர்களுக்கு செலவிடணும்னா அது லேசான காரியம் இல்லை. மற்றவர்களை சிவமாக கருதினால்தான் அதை செய்ய முடியும். மற்றவர்களை நம்மை போன்ற மக்கள் மனிதர்கள் என்று கருதினால் ஒரு காலம் செய்ய முடியாது. எல்லாரையும் சிவமாக கருதினால், குறிப்பாக அடியார் பெருமக்களை சிவமாக கருதினால் அந்த தொண்டு செய்ய முடியும். இதுதான் உருவ உடம்பை பயன்படுத்தி இறைவனை அடைகின்ற வழி. அருவுருவ உடம்பை பயன்படுத்தி அடைகின்ற வழிதான் சுந்தரர் பின்பற்றியது. சுந்தரனுடைய வரலாற்றுல நீங்க ஆழ்ந்து போய் பாருங்க என்னங்க. இப்ப மாணிக்க வாசகர் அன்னதானம் பண்ணாரா? அடியார்களெல்லாம் சோறு போட்டாரா? எங்கேயாவது நீங்க சான்று கட்ட முடியுமா? சுந்தரர் மாதிரி திருமணம் ஆகி திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டாரா? மாணிக்கவாசகர் திருமணம் ஆச்சா இல்லையா?
ஆயிடுச்சு.
ஆச்சு. ரொம்ப தெளிவா இருக்கு, உண்மை இருக்குதான். திருமணம் ஆயிற்று. ஆனால் திருமண வாழ்க்கை வாழ்ந்தாரா?
இல்ல.
அது வாழ்.
மனை வாழ்க்கை மகிழ்ந்தடி.
என்ன காரணம்? இங்க இருக்குது, இங்க வரமாட்டேங்க.
இறைவன் ஆட்கொண்டார்.
ஒண்ணு இல்ல, வள்ளலார பாருங்க. வள்ளலாருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இது வழங்கிடும். வள்ளலார் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு திருமணம் நடந்தது. முதலிரவு வள்ளல் பெருமான் தன்னுடைய அறையில அந்த காலத்து விளக்கு ஒளியில திருவாசகத்தை படிச்சுட்டு இருக்கிறார். திருமணம் செய்து கொண்ட அவருடைய மனைவி என்ன பண்றாங்க?
திருவாசகம்.
உலகியல் ரீதியாக பால் சொம்பு எடுத்துக்கொண்டு அந்த அறையின் உள்ளே நுழைகிறார். வள்ளலாருக்கு பக்கத்துல வருகிறார்கள். வள்ளலார் என்ன சொன்னார்? ஓகே, ஒரு திருவாசகம் கேட்டு கொடுத்து நீ திருவாசகம் படி. இதுதான் முதலிரவு. இதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து சிந்தனை. நம்ம மேட்டப்பாவுக்குள்ள ஒரு சிரிப்பு மாதிரி இருக்கிறது. ஆழ்ந்து சிந்திச்சீங்கன்னா நிறைய உண்மைகள் தெரியும். என்ன காரணம் தெரியுமா? ஞானம் இருக்கக்கூடிய இடத்துல காமம் வராது. காமம் இருக்கக்கூடிய இடத்துல ஞானம் வராது. புரியுதா உங்களுக்கு? இப்ப மாணிக்க இது வள்ளல் பெருமான் யாரு? ஞானி. அவரு ஞானி, அவரிடத்துல ஞானம் இருக்கிறது. பக்கத்துல அவருடைய மனைவி தான் வந்து உட்கார்ந்தாலும் அவருக்கு என்ன வராது? காமம் வராது. இது புரியுது. ஆனா அந்த அம்மாவுக்கு காமம் வராம இருக்குமா? இதெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும். நான் சொல்லுகிறேன், அந்த அம்மையாருக்கு காமம் வரல.
திருவாசகம் ஓதுனதுனால வரல.
எப்படி?
அவரோட
கேள்வி கேட்கணும். நிறைய கேள்வி, நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்க. கேள்விகள் கேட்டாதான் நுட்பமான கருத்துக்கள்ல வெளியில வரும்.
அவரை சார்ந்து இருக்கிறதுனால.
திருவாசகத்தை
சைவத்துல ஒரு அருமையான கருத்து இருக்கு. என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, சார்பு கோட்பாடு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கோட்பாடு.
சான்றிதழ் வண்ணமாறு.
சார்ந்ததன் வண்ணமாக.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலிக்கு போயிட்டார். யானை மேலே ஏறி, அது பெருமானே அனுப்பிச்ச யானை, அது மேலே ஏறி கைலைக்கு போனாரு. அந்த கைலையில வாயிற்காவலராக யார் இருக்கிறார்? நந்தி தேவர் அமர்ந்திருக்கிறார்.
நந்தி தேவர்.
யானையை பார்க்கிறாரு, சுந்தர் பார்க்கிறாரு, உள்ள போட்டாரு. பின்னாலேயே குதிரையில சேரமான் வர்றாரு, பார்க்கிறாரு, நில்லு, உனக்கு அனுமதி கிடையாது.
சேரமான் பெருமாள்.
சுந்தரர் உள்ள போனாரு, பெருமானை பார்த்தாரு, அவரை வணங்கி பெருமான்கிட்ட பேசிட்டு இருக்கிறார். அப்ப சொல்றாரு, பெருமானே என் கூட சுந்தர இது சேரமான் வந்தான், வெளியிலேயே நிக்கிறான், கொஞ்சம் உள்ள வர சொல்லு. அப்படியா? சரி சரிப்பா உள்ள அனுப்புப்பா அப்படின்னு நந்தி தேவர் உள்ள அனுப்பிச்சிட்டார். பெருமானி என்ன கேட்கிறான் சேரமான்ட்ட,
இவன் யாரு?
நான் உன்னை வர சொல்லுவியே,
<laughs>
நான் சுந்தரன் தானே வர சொன்னேன், நான் ஒன்னும் வர சொல்லி நீ ஏன் வந்த, நீ எப்படி வந்தேன்னு கேட்டேன். சேரமான் அழகான பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறாருன்னா, நான் வல்லியே, நானா வல்லியே, நான் சுந்தரரை சார்ந்திருக்கிறேன். அவர் சுந்தரர் எங்கெல்லாம் போவாரோ அங்கெல்லாம் நான் போவேன், சுந்தரி எங்கெல்லாம் இருப்பாரோ அங்க நானும் இருப்பேன். இது வழங்குது உங்களுக்கு. ஒரு ஞானியை சார்ந்தால், முழுமையாக சார்ந்தால் ஞானியாக ஆகிடலாம். இப்ப வள்ளல் பெருமானுடைய மனைவி யாருக்கு யாரு சார்ந்திருக்கிறாரு?
வள்ளல் பெருமான சாமி.
வள்ளல் பெருமான். அப்ப அவர் என்ன ஆவார்?
ஞானியா.
ஞானி ஆயிடுவார். இப்ப ஞானம் இருக்கிற இடத்துல என்ன வராது?
காமம்.
காமம் வராது. இது வள்ளலாருடைய அனுபவம். இவருக்கு எப்படி கிடைச்சது? படிச்சது முதல் இரவுல திருவாசகம். இப்ப மாணிக்கவாசகருக்கு திருமணம் ஆயிற்று, அவர் மட்டும் காம வாழ்க்கை வந்திருப்பாரா? அவரு ஞானி. அவரை சார்ந்த அவருடைய மனைவியோ ஞானி.
ஞானி.
இது வழங்குதா உங்களுக்கு? இந்த நுட்பம் வழங்குதா? அதனால நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு நுட்பம் இருக்கிறது. காமத்தினாலும் கடவுளை அடையலாம். ஞானம் இருக்கிற இடத்துல காமம் வராது. ஆனா காமத்தினாலும் ஞானத்தை அடைய, அதுதான் சுந்தரர் பண்ணது. ரொம்ப நுட்பமான செய்தி. நீ யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நான் கொஞ்சம் கடுமையா பேசுறேன். ஏன்னா நான் தெரிந்து கொண்ட உண்மைகளை மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன்.
அந்த நீங்க எழுதுனீங்கள ஞானத்தின் குரல் அருமையா எழுதிக்கிறீங்க.
ஆமா ஆமா, இதை படிக்கணுமே, எல்லாருமே படிக்கணுமே.
அதே போலவே இந்த தத்துவம் அப்படியே இருக்குது.
படிச்ச இந்த கருத்துக்களை உள்வாங்கணுமே. உள்வாங்கினீங்கன்னா வாழ்க்கையும் மாறிடும்.
மாறிடும்.
நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அனுபவத்துல பேசுறேன்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானத்தை உள்வாங்குவதற்கு மூன்று வழிமுறைகள் இருக்கின்றன. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். உருவ உடம்பை கொண்டு இறைவன் அடையலாம், அருவுருவ உடம்பை கொண்டு இறைவன் அடையலாம், அருவ உடம்பை கொண்டு இறைவன் அடையலாம். ஆனா எந்த வழிமுறையை பின்பற்றினாலும் உயிர் எங்க போய் நிற்கணும்? ஆக்னியில தான் நிற்கும். அதுக்கு மேல போறதெல்லாம் ஞான சிந்தனை. அதுக்கு மேல இந்த யோகம்லாம் செல்லுபடி ஆகாது. இதுக்கு மேல போறதெல்லாம் வெறும் ஞான வழி மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அப்போ மாணிக்க வாசகர் மற்ற அடியார்களைப் போல அடியார்களுக்கெல்லாம் சோறு போடணும், அந்த வேலையெல்லாம் அவர் செய்யல. சுந்தரர் மாதிரி காம வாழ்க்கையில் ஈடுபடல. அவர் என்னதான் பண்ணியிருப்பாரு? ஞான சிந்தனை, ஞான வழி, ஞான வழியில அவர் செல்லுகிறார். எப்படி செல்வது அப்படின்னா, இப்ப பெருமான் இருக்கிறார். அவருடைய திருவாசகத்துல பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அட்டமூர்த்தம் என்ற கருத்தை வலியுறுத்தும். அட்டமூர்த்தம்னா என்ன?
எட்டு.
8 வடிவங்க.
அது 8 வடிவம். என்னது அது?
வீரட்டானமா?
5 பூதங்கள்: வானம், காற்று, வெப்பம், நீரு, மண்ணு, சூரியன், சந்திரன், உயிர்.
பஞ்ச சந்திரன், சூரியன், உயிர்.
இதுதான் 8. 8 தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க உலகத்துல. 8 தான் இருக்கிறது. இந்த 8லேயும் பெருமான் இருக்கான், 8க்குள்ளேயும் பெருமான் இருக்கான். இது நாம ஒரு தியரி அளவுல தான் புரிந்து கொள்ள முடியும். அனுபவ ரீதியா புரிந்து கொள்ளணும்னா மாணிக்கவாசகரா மாறணும், இல்லைன்னா முடியாது.
திருமந்திரத்துல இந்த கருத்து வருதுங்க.
எல்லா இடத்துலையும் திருமுறைகள் அத்தனையிலும் சிறப்பாக நம்முடைய திருவாசகத்திலையும் அங்கங்க சொல்லுவார். இப்ப உலகத்தெல்லாம் பார்க்கக்குள்ளார நம்ம பார்வைக்கு மாணிக்கவாசகர் பார்வைக்கு வேறுபாடு உண்டு. நாம பார்த்தோம்னா ஆணு பொண்ணு, மரம் மட்டை, காற்று, நெருப்பு, இப்படிதான் நாம பார்க்கிறோம். அவர் அப்படி பார்க்கறது இல்லை. யாரை பார்த்தாலும் ஒரு சிவத்தை தான் பார்க்கிறோம். உடம்புனா உடம்பு சிவம், ஆணுனா ஆண் சிவம், பெண்ணுனா பெண் சிவம், காற்றுனா காற்று சிவம், வெப்பம்னா வெப்ப சிவம், நீர்னா நீர் சிவம், மண்ணுனா மண் சிவம். இதுதான் ஞான நெறியில போவதற்குரிய வழி. இதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள. எதற்காக திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நம்முடைய சைவ சமயம் என்பது எந்த மனிதனாலும் உருவாக்கப்பட்டது அல்ல, இறைவனே வெளிப்படுத்தியது. சைவத்துடைய தொன்மையை யாராலும் வரையறுக்க முடியாது. தாயுமானவர் போன்றவர்கள் சொல்கிறது, என்றினி அன்று நான். சிவபெருமான் என்னைக்குண்டோ அன்னைக்கே சைவம் உண்டு.
அந்த சைவத்தில கருத்துக்களை நான் தொடக்கத்திலே ஒரு வார்த்தை சொன்னேன். பெருமானை எப்படி நம்ம புரிந்து கொள்ளணும்னா, அவன் வெளிப்படுத்தியதான் வேதம், 4 வேதங்கள். ஆனால் அது காலத்துக்கு ஏற்ப கருத்துக்களை வழங்கிக் கொள்ளணும்.
10 நிமிஷம் கால் அவர் கட் பண்ணி கட் பண்ணி.
ஒரு காலத்துல வழங்கிக் கொள்ளணும், இந்த காலத்துல வழங்கிக் கொள்ள முடியாது. நம்ம காலத்துக்கு ஏற்ற விளக்கம்லாம் வரணும். அதுக்காக தான் அவன் அருளாளர்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். வாழையடி வாழையான வந்த திருக்கூட்ட மரபு என்ற வள்ளல் பெருமான் சொல்லி இந்த கருத்துல தான். நீங்க வந்து நம்ம திருவாசகத்தில் இருக்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக உரை எழுதியிருக்கிறார்கள். இப்ப நான் வாழ்கின்ற சோழிங்கரிலேயே அருணகிரி யோகியார்னு ஒருத்தர், அவரும் உரை எழுதியிருக்கிறார். அதை படிச்சா நமக்கு வழங்குது. ஏன்னா அந்த காலத்துக்கு உரிய நடை. இப்ப நம்ம காலத்துக்கு வேற நடை வரணும், வந்து கொண்டிருக்கிறது. இப்ப காலத்துக்கு ஏற்ப விளக்கணும். அந்த வகையில தான் திருவாசகம் நம்ம காலத்துக்கு ஏற்றது. நான் ஒரு கருத்து வச்சிருக்கிறேன். அதாவது உலகத்துல வந்து நம்ம ஞானி ஆகணும் அப்படின்னா தீரி, நான் சொல்லி தீரி பிராக்டிகல் தீரியில் ஆகணும்னா நம்முடைய திருக்குறள், நம்முடைய திருமுறைகள், நம்முடைய சாத்திரம், குறிப்பாக சிவஞான போதம், இவற்றை படித்தால் மட்டும் போதும். வேறு எதையும் படிக்க வேண்டாம். வேற எதுவும் பெரிய நூலெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். சரி, இதை படிக்கிறதுக்கே ஆயுள் இல்லையே. 12 திருமுறை எந்த காலத்துல படிச்சு முடிக்கிறது? நல்லா கேள்வி கேட்கறோம்ல, அதுக்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. திருக்குறள் படிங்க. இந்த 12 திருமுறைகளை ஏதாவது ஒன்றை படிங்க. நான் 3 நூல் சொல்றேன். ஒண்ணு சம்பந்தர் தேவாரம், இல்லாவிட்டால் திருவாசகம், இல்லாவிட்டால் திருமந்திரம். இந்த மூணுல ஏதோ ஒண்ணு படிச்சா போதும். எல்லாம் ஒரே கருத்து தான். திருக்குறள், சம்பந்தர் தேவாரம், சிவஞான போதம். அப்படி இல்லைன்னா திருக்குறள், திருமந்திரம், சிவஞான போதம். அப்படி இல்லைன்னா திருக்குறள், திருவாசகம், சிவஞான போதம். இந்த மூணு படிச்சிட்டீங்கன்னா உங்களோட அதை ஆழ்ந்து படிக்கணும், அது புரிதலோடு படிக்கணும். படிச்சோன்னா உங்க ஞானத்துக்கு யாருடைய ஞானம் இணை ஆகாது. அவ்வளவு பெரிய ஞானி ஆகும். எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கணும். எதுக்கு இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இவ்வளவு அருமையான சைவத்துல எவனோ வடநாட்டிலிருந்து உள்ள வந்திருக்கான். உள்ள வந்து என்ன பண்ண நம்மளை கெடுத்துட்டான். சன்னியாசம் துறவுங்கிறான். நம்ம நூல்கள் எங்கேயும் கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடுறதுதான் சன்னியாசங்கிறான். அவனை ஒதுக்கணுமா வேண்டாம்? இந்த கருத்து. தாலி கட்டுறது என்ன சொல்லி தாலி கட்டின கடைசி வரலும் காப்பாத்தணும்னு சொன்னேன்ல, நீ உயிரோடு தானே இருக்கிற, உலகம் போய் விட்டுட்டு ஓடுனா உனக்கு எப்படி ஞானம் வரும்? எந்த சன்னியாசிக்கும் ஞானம் வரும்? நீ தவறு, நான் கடுமையா பேசுறேன், எனக்கு தெரியுது, வேற வழி கிடையாது. ஒரு கருத்துக்களை அழுத்தம் திருத்தமா பேசணும்னா அது உண்மை என்பது வெளியில வரணும். அது திரும்ப திரும்ப நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சந்நியாசம் என்பது சைவத்திற்கு பொருந்துவது அல்ல.
துறவு என்பது சைவத்துல இல்லை. உடனே கேள்வியெல்லாம் கேட்பாங்க, என்ன சார் வேதம் திருக்குறளே துறவறவியல்.